பழம்பெரும் காஞ்சி சங்கர மடத்தின் 71வது இளைய பீடாதிபதி பொறுப்பேற்பு நிகழ்ச்சி காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயிலில் உள்ள பஞ்சகங்கா குளத்தில் நடைபெற்று வருகின்றது. அந்த காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து வருகிறோம்.
सूर्यः प्राणं गच्छ स्वाहा। ॐ स्वां योनिं गच्छ स्वाहा। आपो वै गच्छ स्वाहा। पुत्रैषणा वित्तैषणा लोकैषणा सर्वैषणा
பழம்பெரும் காஞ்சி சங்கர மடத்தின் 71வது இளைய பீடாதிபதி பொறுப்பேற்பு நிகழ்ச்சி தற்பொழுது காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயிலில் நடைபெற்று வருகின்றது.
मया परित्यक्ताः अभयं सर्वभूतेभ्यो मत्त स्वाहा।
கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் தாமோதரன். தாமோதரன், இந்த நிகழ்வின் யார் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றார்கள், கூடுதல் விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. காஞ்சி சங்கர மடத்தினுடைய இளைய மடாதிபதி பொறுப்பு நிகழ்வானது இன்று நடைபெற்று வருகிறது. குறிப்பா காஞ்சி சங்கர மடத்தின் புதிய இளைய மடாதிபதியாக பொறுப்பேற்க உள்ள கணேச சர்ம திராவிட்டுக்கு சங்கர மடத்தின் பீடாதிபதியாக இருக்கின்ற விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலில் அந்த திருக்குளத்தில் தற்போது அதற்கான நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இதற்கான ஏற்பாடுகள் என்பது ஏற்கனவே செய்த நிலையில தற்பொழுது இந்த காஞ்சி சங்கர மடத்தின் பீடாதிபதி விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தற்பொழுது அதற்கான பல்வேறு பணிகள் தற்போது செய்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இதற்கான ஏற்பாடுகள் என்பது காலை ஏற்கனவே செய்த நிலையில இன்று அதிகாலை 5:30 மணி முதல் இந்த நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. இதற்கான ஏற்பாடுகள் என்பது காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலில் நடைபெற்று வந்த நிலையில இது தொடர்பாக நேற்று முன்தினமே ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இதற்கான முக்கிய பிரமுகர் ஆலோசனை நடத்தி பல்வேறு நிகழ்வுகள் நடைபெறும் என்ற ஒரு அறிக்கையானது வெளியிடப்பட்டது. இந்த நிலையில இந்த நிகழ்ச்சியானது இன்று அதிகாலை முதல் நடைபெற்று வருகிறது. மேலும் இதற்கான ஏற்பாடுகள் என்பது அடுத்த கட்ட நிகழ்வுகளாக பல்வேறு நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இதனுடைய அடுத்த நிகழ்வாக பார்க்கும் பொழுது ஆதிசங்கர சன்னதிக்கு வந்தடைந்ததும் தீட்சை நாமம் சூட்டுதல் நிகழ்வாக நடைபெற இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக கோவிலிலிருந்து தொல்லாச்சத்திரம் ராஜவீதி வழியாக ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் அதே போல இளைய மடாதிபதியாக பொறுப்பேற்க உள்ள சங்கர் மடத்துக்கு நேரடியாக செல்லக்கூடிய அந்த ஒரு ஊர்வல நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு சங்கரம் அடைந்து வந்து சேர்ந்ததும் இளைய மடாதிபதிக்கு உபதேசம் செய்யப்பட்டு 71வது இளைய மடாதிபதியாக அவர் பொறுப்பேற்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. மேலும் இந்த விழாவிற்கு குறிப்பாக கேரளம், கர்நாடகம், ஆந்திரம், தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் வருவார்கள் என்ற கோணத்தில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பா போலீசுடைய பாதுகாப்பு என்பது தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து காஞ்சிபுரம் உள்ளே வரக்கூடிய சாலை முழுவதுமாக பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. அதே போல காஞ்சி காமாட்சியம்மன் கோயிலை சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நுழைவாயிலும் கூட பேரிகேடு போடப்பட்டு காவல்துறை பாதுகாப்பில் ஈடுபடக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது. இன்று நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் அதாவது அதிகாலை இன்று 5:30 மணி முதல் 6 மணி வரை நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் RN Ravi கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அவரும் கூட காஞ்சிபுரம் வந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை பார்க்க முடிகிறது. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி தாமோதரன்.
ఆయన ప్రమాణం చెప్పినట్టు చెయ్యెత్తి చెప్పేసుకున్నారు. महाराज ने दोनों हाथों को प्रमाण जो करते हैं, जब हाथ ऊपर रहता है, उसी नाते उन्होंने दोनों अपने हाथ ऊपर करके आकाश की ओर दिखा के, जो स्वर्ग का मार्ग है उसकी ओर दिखा के सन्यासी का प्रवेशन ईसा उन्होंने उद्घोषित किया है।
அவ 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 ஆபரணங்கள்லாம் கட்டி எல்லாத்தையும் அவ குடும்பத்தை ஒப்படைச்சுடுறார். இப்போ தான் புத்திரீஷனா வித்தீஷனான்னு சொன்னமே அந்த
நம்ம சொன்ன மாதிரி அவர் சரீரத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்வர்ணத்தையும் அவர் தியாகம் பண்ணுறார். அதுக்கப்புறம் தலையில் இருக்கக்கூடிய கேசத்தை தியாகம் பண்ணுவார்.
சகலவாத்தியம் வாசிச்சுட்டே இருங்கோ.
அதுக்கப்புறம் அவர் உடம்புல இருக்கக்கூடிய பூணலை தியாகம் பண்ணுவார்.
ஸ்வாஹா சிகோத்பாடனம்
அப்புறம் பூர்ண சந்நியாசத்துவம் அடைஞ்சு அவர் உத்தராபிமுகம் ஃபேஸிங் நார்த் அவர் நடப்பார். அந்த சிகோத்பாட்டனம் அப்படின்னு அவர் பண்ணுறார். இப்போ தலையில் இருக்கக்கூடிய அந்த கடைசி சிகை அதை வந்து கையாலேயே விசர்ஜனம், இழுத்து விசர்ஜனம் பண்ணக்கூடிய ஒரு அவகாசம் அதை அவர் பண்ணின்னு இருக்கார். எல்லாரும் தரிசனம் பண்ணுறாள். சந்நியாச ஸ்வீகரணத்துக்கு எவ்வளவோ அங்கங்கள், இது ஒரு முக்கியமான அங்கம், சிகையை விசர்ஜனம் பண்ணுறது அப்படின்னு தண்டி சன்னியாசிகள் இருக்கக்கூடிய விதம்.
ஒன்று ஒன்றா அவ்வளோதான். யஜ்ஞோபவீத விசர்ஜனம், யஜ்ஞோபவீத விசர்ஜனம். பகிர்வசேர்ணத்வம் அந்தః பிரவிஷ்ய மத்யே பகிர்வசர்ண
బహిర్వసేర్ణ
த்வமந்தః பிரவிஷ்ய த்வமந்தః பிரவிஷ்ய மத்யே ஹ்யஜஸ்ரம் பரமம் பவித்ரம் யசோபலம் ஞானவைராக்யமேதா சத்வஸ்ய சுத்திம் சந்ததம் மே பிரயச்ச. ஓம் இதி ஓம் இதி
அடுத்தது அவளுடைய உபநயனத்தை விசர்ஜனம் பண்ண போறா. சகலவாத்தியம் கெட்டிமேளம், சகலவாத்தியம் கெட்டிமேளம்.
சர்வா ஆப்போவை சர்வா தேவதா, ஆப்போவை சர்வா தேவதா. ஆ ஆ
सर्वा
இலை மேலே உடைச்சிடும். அப்படியே இலை மேலே விடுங்க. அப்படியே அது இழுத்து இலை இழுத்து கொண்டாங்க. கட்டி சூத்திரம் இன்னும் கொஞ்சம் இறங்கிடலாம். கொஞ்சம் இறங்கி
He will relinquish everything on himself. There will be nothing on him as he takes his 5 steps towards north. Panchapadangatva is what it says. Saptapadamva is an alternative, 5 to 7 steps. He walks towards north because for all of us, north, Uttaram, is the direction in which the holiness, the spirituality, the Himalayas, the Gangas, they all west. So he walks in search of that.
त्राहि मां सर्वलोकेश Vasudeva Sanatana सन्न्यस्तं मे जगद्योने पुण्डरीकाक्षमोक्षदा युष्मच्चरणमापन्नं त्राहि मां पुरुषोत्तम।
He has pronounced himself a sannyasi and he prays to the Almighty Bhagavan to say that I have taken refuge in you and may you protect me from here on. அவ சன்னியாசி, நான் சன்னியாசி ஆயிட்டேன், பரம் பகவானே உங்களுடைய சரணத்தில் வந்துட்டேன், இதுக்கு மேலே நீங்கள் தான் எங்களை ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கா.
त्राहि मां सर्वलोकेश वासुदेव सनातन सन्न्यस्तं मे जगद्योने पुण्डरीकाक्षमोक्षदा युष्मच्चरणमापन्नं त्राहि मां पुरुषोत्तम।
இதே ஸ்லோகத்தை அவ பெரியவாளை பார்த்து அபிமந்திரமாக சொல்லியிருக்கா. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் பகவானும் பெரியவாளும் வித்தியாசம் கிடையாது. அதனால அவர் தான் நமக்கு மகாவிஷ்ணு, அவர் தான் சிவன், அவர் தான் பிரம்மா, அவர் தான் நமக்கு 300 முக்கோடி தேவதைகள், அவர் தான் பஞ்சபூதம். அதனால இந்த ஸ்லோகத்தை பெரியவாளை பார்த்து அவர் சொல்லியிருக்கார்.
భో భో తిష్ఠ తిష్ఠ లోకానుగ్రహార్థం దండాది గృహాణ.
वस्त्रयोः पुरुषं
உலகத்தை காப்பாத்துறதுக்காக நீங்க இனிமே தண்டம், சந்நியாச வஸ்திரம், காஷாய வஸ்திரம் இதெல்லாம் நீங்க தரிச்சுக்கணும் அப்படின்னு அவ குரு சொல்லி அந்த சந்திரமௌலீஸ்வர பூஜிக்கக்கூடிய ஸ்வர்ண பாத்திரத்துல அவருக்கான வஸ்திரத்தை வச்சு பெரியவா அவர் கையில் கொடுத்துன்னு இருக்கா. இது வரைக்கும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் அவ திரையை போட்டு அவ சித்தமா வெளில வரச்சு ரெண்டு சூரியன் மாதிரி ரெண்டு பெரியவாளும் வெளில வருவா இந்த கூடாரத்துலேருந்து. ఇప్పుడు స్వామివారు చంద్రమౌళీశ్వర స్వామికి పూజనం చేస్తున్న ఆ స్వర్ణ పాత్రంలో సకల వాద్యం వస్త్రాలు ఇచ్చేస్తున్నారు.
సకలవాద్యం.
ఆ వస్త్రాల్ని ధరించుకొని ఆయన మీదకి వస్తారు. ఈ వస్త్రాలు ఇచ్చే ముందు ఆయన చెప్పిన శ్లోకము, స్వామివారిని చూసి ఇదే శ్లోకం చెప్పారు. త్రాహిమాం సర్వలోకేశ వాసుదేవ సనాతన సన్యస్తం మే జగద్యోనే పుండరీకాక్ష మోక్షద యుష్మత్ శరణమాపన్నం త్రాహిమాం పురుషోత్తమ.
డ్రోన్
ఈ ఒక్క శ్లోకాన్ని చెప్పి మీ శరణానికి నేను వస్తున్నాను, నేను సన్యాసం తీసుకున్నాను అని చెప్పి మన స్వామివారి శరణానికి ఆయన వస్తున్నారు, భగవత్ శరణానికి ఆయన వస్తున్నారు. స్వామివారు ఆహా, నేను ఇప్పటి నుంచి మిమ్మల్ని చూసుకుంటాను అనే ఒక విధానంలో ఆయనకి చంద్రమౌళీశ్వర స్వామికి పూజ చేసిన ఆ ఒక స్వర్ణపాత్రంలో వస్త్రం ఇస్తున్నారు. దాన్ని ధరించుకొని ఇప్పుడు గురు శిష్యులు ఇద్దరు రెండు సూర్యుడిలాగా ప్రకాశించి ఈ ఆవరణం నుంచి బయటకు వచ్చేసి అందరూ దర్శనం చేస్తారు.
பழம்பெரும் காஞ்சி சங்கர மடத்தின் 71வது இளைய பீடாதிபதி பொறுப்பேற்பு நிகழ்ச்சி தற்பொழுது காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய பஞ்சகங்கா குளத்தில் நடைபெற்று வருகின்றது. இளைய பீடாதிபதியாக ஸ்ரீ சுப்பிரமணிய கணேச சர்மா பொறுப்பேற்றிருக்கின்றார். இந்த பொறுப்பேற்பு நிகழ்வில் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றிருக்கின்றார்கள். விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தலைமையில் இந்த பொறுப்பேற்பு நிகழ்ச்சியானது தற்பொழுது நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. அது குறித்தான நேரலை காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இளைய பீடாதிபதி பொறுப்பேற்பு நிகழ்வில் ஆளுநர் RN Ravi, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இளைய பீடாதிபதியாக ஸ்ரீ சுப்பிரமணிய கணேச சர்மா தற்பொழுது பொறுப்பேற்று வருகின்றார். அது குறித்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சங்கர மடத்தின் 71வது இளைய பீடாதிபதியாக தற்பொழுது ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிகள் பொறுப்பேற்றிருக்கின்றார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தலைமையில் இந்த பொறுப்பேற்பு நிகழ்வு தற்பொழுது நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. இதில் ஏராளமானோர் அங்கு கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் தமிழக ஆளுநர் RN Ravi, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட ஏராளமானோர் அங்கு பங்கேற்று இந்த இளைய பீடாதிபதியாக ஸ்ரீ சுப்பிரமணிய கணேச சர்மா பொறுப்பேற்கும் நிகழ்வுகளை தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் நேரலை காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
शिष्य को स्वीकार किया है, अपने आवरण में लेके आके चंद्रमौलीश्वर भगवान के आराधन में जो स्वर्ण पात्र उपयोग होता है उस स्वर्ण पात्र में वस्त्र रख के उनको प्रदान किए हैं। वस्त्रधार्य दोनों सूर्य स्वरूपी हमारे आचार्य इस आवरण से बाहर निकलेंगे कुछ ही समय में। हम सबको अनुग्रह करने के लिए, लोक संग्रहार्थ के लिए, जिसके लिए आदिशंकर भगवत्पादाचार्य ने इस पीठ की स्थापना की, उसका उद्धारण के लिए प्रसूत आचार्य भगवत्पादाचार्य के तुल्य में जितने भी आचार्य रहे हैं उसी गति में इन्होंने भी अपना आश्रम स्वीकार किए हैं। अभी कुछ ही समय में दोनों आचार्य इस आवरण से बाहर सूर्य के नाती, जैसे सूर्य समुद्र से बाहर आता हुआ हमको नजर आता है, आकाश में संचार करता हुआ नजर आता है, उसी प्रकार भगवान इस आवरण से अभी बाहर आके संचार करते हुए इस वेदिका में जहाँ पे उनका आसन रखा है वहाँ पे आकर के आसन ग्रहण करेंगे और उसके ऊपर ही जो कार्यक्रम है हम बताते जाएंगे।
எல்லாரும் யோசிக்கிறோம், அவ எதுக்காக இந்த தண்டத்தை வச்சுன்னு இருக்கா அப்படின்னு யோசிக்கிறோம். இந்திர தண்ட வஜ்ரோசி, இந்திரதண்டஸ்ய வஜ்ரோசி அப்படின்னு ஆரம்பிக்கிறது. இந்திரன் எப்படி கையில இதை வச்சு வஜ்ராயுதத்தை வச்சுருக்காரோ, பரமேஸ்வரன் எப்படி சூலத்தை கையில வச்சுருக்காரோ, விஷ்ணு பகவான் எப்படி சக்கரத்தை கையில வச்சுருக்காரோ, அந்த மாதிரி நீங்க இந்த தண்டத்தை உங்க கையில வச்சுக்கணும். பகவான் கையில ஆயுதங்களை வச்சுட்டு இருக்காருன்னா லோக சங்கிரகார்த்தம் வச்சுட்டு இருக்கார், துஷ்ட சிக்ஷணார்த்தம் வச்சுட்டு இருக்கார், சிஷ்ட பரிபாலனார்த்தம் வச்சுட்டு இருக்கார். அந்த மாதிரி பகவத் துல்லியமா இருக்கக்கூடிய ஆச்சாரியால் திருதேவதா ஸ்வரூபம், எல்லா தேவதைக்கும் ஆதிபதியா இருக்கக்கூடிய இந்திர தேவதா ஸ்வரூபம், அவ கையில இருக்கக்கூடிய எல்லா அஸ்திரத்தையும் சேர்த்து ஒரு தண்டத்துல ஆவாகனம் பண்ணி அவளுக்கு கொடுத்து சகாமே கோபாயா அப்படின்னு ஒரு பிரார்த்தனையோடு அவர் ஸ்வீகரிச்சுக்கிறார் அந்த தண்டத்தை. அது எப்பேற்பட்ட விஷயம். இந்த தண்டமானது சகாங்கிற சப்தம் கிரகஸ்தாசிரமத்துல பத்னியை பார்த்து சொல்றோம்.
அதுக்கப்புறம் சன்னியாசாசிரமத்தை தண்டத்தை பார்த்து சொல்றோம். நம்ம மதத்துல சதிபதிகள் பிரியறதுங்கிறதே கிடையாது. அதே மாதிரி சன்னியாசாசிரமத்தை தண்டமும் ஆச்சாரியாலும் பிரியவே கிடையாது. அதுக்கான பிரமாணமும் எங்கேயும் கிடையாது, அதுக்கான சுவாதீனமும் அவளுக்கு கிடையாது. அந்த தண்டத்தை அவ தரிச்சுண்டு அந்த தண்டமானது அவளுக்கு சகா மாதிரி, ஃப்ரெண்டு மாதிரிங்கிறார். ஏன் சஸ்திரம் ஃப்ரெண்டா இருக்கணும்னு கேட்கலாம். சஸ்திரமானது ஃப்ரெண்டு ஒத்தர் தான். ஆபத் காலத்திலையும் சம்பத் காலத்திலையும் விபத் காலத்திலையும் கூடவே இருந்து நல்லது பண்ணுவார். அந்த மாதிரி இந்த தண்டமானது அவ கூடவே எல்லா காலத்திலையும் இருந்து நமத்தனை பேருக்கும் அது ஒரு புண்ணியத்தை சம்பாதிச்சு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு பலனுக்காக அந்த தண்டத்தை பெரியவா கொடுப்பா, அவ சிஷ்யா ஸ்வீகாரம் பண்ணிப்பா. अभी जो दंड प्रदान का कार्यक्रम चलेगा उसमें वो दंड को दंड वो जो दंड है उसको देखकर प्रार्थना करते हैं कि जैसे इंद्र के हाथ में वज्रायुध है, जैसे परमेश्वर के हाथ में शूलायुध है, जैसे महाविष्णु के हाथ में चक्र है, वैसे ये दंड मेरे हाथ में रहने का इस प्रार्थना से ये शिष्य भगवान आचार्य से दंड स्वीकार करते हैं और दंड से बोलते हैं कि सखा सखा माँ गोपाया, मेरे साथ सखा के माफी आप हमारे साथ रहिए और हमारे गोपाया मीन्स हमारा रक्षण कीजिए। वो जो दंड है उनका रक्षण, जगत रक्षण, दोनों के लिए दंड स्वीकार का कार्यक्रम है। ఇప్పుడు దండము ప్రదానం చేస్తున్నారు. ఆ దండం వజ్రం, ఇంద్రుడు చేతిలో వజ్రం ఉంది, పరమేశ్వరుడు చేతిలో త్రిశూలం ఉంది, మహావిష్ణు చేతిలో చక్రాలు ఉన్నాయి. ఈ అన్నిటికీ సమానంగా ఈ దండము అని చెప్పి దండ ప్రదానం చేసి ఆయన దండధారియాగా ఇప్పుడు వస్తున్నారు. ఆ సకల వాద్యం సూర్యప్రకాశం సూర్యోదయం అయ్యింది. రెండు ఆచార్య స్వామి వారిని ఈ ప్రపంచం మొత్తం దర్శనం చేసుకుంటున్నాము. ఇప్పుడు ఎలా సూర్యుడు ఆకాశంలో సంచరిస్తారో అదే ప్రకారంగా జలం నుంచి సూర్యుడు వచ్చేటట్టు ఈ జలం నుంచి ఈ స్వామివారు ఈ యొక్క విషయంలో వస్తున్నారు. అందరూ దాన్ని దర్శనం చేసుకోండి. ఈ మహా అవసరం, మహత్ముహూర్తం. ఇది ఈ ముహూర్తాన్ని మళ్ళా ఎవరు పొందలేరు. దీన్ని దర్శనం చేసి అనుగ్రహానికి పాత్రమాగవలెను అని మేము ప్రార్థిస్తున్నాము. హర నమః పార్వతీపతయే.
జయ జయ శంకర, జయ జయ శంకర,
காஞ்சிபுரம் சங்கர மடத்தின் 71வது மடாதிபதியாக ஆந்திராவைச் சேர்ந்த ஸ்ரீ கணேச சர்மா நியமனம் செய்யப்பட்டு தற்பொழுது இந்த பொறுப்பேற்பு நிகழ்வானது நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது.
జయ జయ శంకర. ఇప్పుడు స్వామివారు అనుష్ఠానం చేసిన ఈ ఒక దండాన్ని ఆయన శిష్య స్వీకారం చేసిన శిష్యులకి ఆయన ప్రదానం చేస్తారు.
இளைய பீடாதிபதியாக ஸ்ரீ சுப்பிரமணிய கணேச சர்மா தற்பொழுது பொறுப்பேற்று வருகின்றார். அது குறித்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் தாமோதரன். தாமோதரன், தற்பொழுது சங்கர மடத்தினுடைய 71வது இளைய பீடாதிபதி பொறுப்பேற்பு நிகழ்ச்சி நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது காஞ்சி காமாட்சியம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சகங்கா குளத்தில் இந்த நிகழ்வானது நடைபெற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இதனை தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு நிகழ்வுகளும் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்கள் உள்ளிட்டோரும் இங்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்னென்னவாக இருக்கும்?
வணக்கம் பிரீதா. காஞ்சி சங்கர மடத்தினுடைய புதிய இளைய மடாதிபதியாக கணேச சர்மா திராவிட் தற்போது பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். இதற்கான நிகழ்வு என்பது காஞ்சி காமாட்சியம்மன் கோயில் இருக்கக்கூடிய அந்த திருக்குளத்தில் தற்போது நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. இதற்கு முன்னதாக அதிகாலை சன்னியாச தீட்சையானது சரியாக 5:30 மணியாக தொடங்கிய நிகழ்வானது தற்போது நடந்து முடிந்திருக்கிறது. இதற்கான பொறுப்பை தற்போது அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். மேலும் 71வது மடாதிபதியாக ஆந்திராவை சேர்ந்த ஸ்ரீ கணேச சர்ம திராவிட் தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இவருக்கு காஞ்சி மடத்தின் 70வது பீடாதிபதி ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இந்த நிகழ்வை தற்போது ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார். மேலும் இதற்கான ஏற்பாடுகள் என்பது மும்முரமாக நடைபெற்று வந்த நிலையில இன்று அதிகாலை 5:30 மணியளவு இதற்கான நிகழ்வானது தொடங்கி தற்போது அடுத்தடுத்த நிகழ்வாக நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த நிகழ்வில் பல்வேறு மடத்தினுடைய ஆதீனங்கள், அதே போல ஏற்கனவே குறிப்பிட்டது போல தமிழ்நாடு, கேரளம், ஆந்திரம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து பக்தர்களும் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆதீனங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா இந்த திருக்குளத்தில் அருகே கிட்டத்தட்ட ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களும் சரி, பொதுமக்களும் சரி, அதே போல ஆதீனங்களும் அமர்ந்து பார்ப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு தற்போது அந்த நிகழ்வானது நடைபெற்றிருக்கிறது. மேலும் இந்த குழுவின் சார்பில் அழைத்து வரக்கூடிய அந்த மடத்தினுடைய ஆதீனங்களும் தற்போது இந்த பகுதியிலிருந்து நடைபெற்று வரக்கூடிய அனைத்து காட்சிகளை பார்க்கின்ற வகையில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பா காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் இருக்கக்கூடிய அந்த அனைத்து நுழைவு வாயில்களும் பெரிய இணையதளம் மூலமாக இங்கு நடைபெறக்கூடிய அனைத்து காட்சிகளை பார்ப்பதற்கு பொதுமக்களும் அல்லாது இங்கு வரக்கூடிய பக்தர்களும் பார்ப்பதற்கான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது.
इन्द्रहस्ते यथा वज्रं शूलं हस्ते हरस्य च विष्णुहस्ते यथा चक्रं तथा दण्डो भवाद्य मे।
விஜய்.
விஜய்.
இது இது இந்திரஸ்திர ஜோசி தான். தங்கத்தட்டு.
பெரியவா அனுக்கிரகம் பண்ணி தண்டத்தை அவருக்கு கமண்டலுவோடு சேர்த்து கொடுத்துருக்கா.
வாத்தியகோஷம் வாத்தியகோஷம் சகல வாத்தியம் తీసుకోండి.
ஹர ஹர சங்கர
ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர
காமகோடி சங்கர
காஞ்சி சங்கர
காமகோடி சங்கர
ஜெய ஜெய சங்கர
ஹர ஹர சங்கர
ஜெய ஜெய சங்கர
ஹர ஹர சங்கர
ஜெய ஜெய சங்கர
வாமபாகே வாமபாகே வாமபாகே.
ஹர ஹர சங்கர
காஞ்சி சங்கர
காமகோடி சங்கர
ஓம்
காஞ்சி சங்கர
காமகோடி சங்கர
ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய
ஹர ஹர சங்கர
ஆசனம்
சங்கர.
ஹர ஹர சங்கர.
ஆசனம். இதம் விஷ்ணு இதம் விஷ்ணு. அந்த அனுஷ்டான பலஹ அனுஷ்டான பலஹ அனுஷ்டான பலஹ
தண்டத்தை கொடுத்துட்டார், கமண்டலு கொடுத்துட்டார்.
பலஹ அனுஷ்டான பலஹ சொல்லியிருக்கேன். இல்ல, அதுதான் நான் கொடுக்கணும். ஜபம் நிச்சயம் பண்ண போறாவா, அதுதான் மந்திரவத்தா இருக்கணுங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். பாஸ்கர்ட்ட சொல்லியிருக்கேன், பாஸ்கர்ட்ட சொல்லியிருக்கேன்.
அவருக்கு சுவாமிవారు ఆసన స్థానంలో పీఠమే ఇచ్చేస్తున్నారు. ఆ పీఠాన్ని ఈ కొత్త స్వామివారు, బాలస్వామివారు, నూతన స్వామివారు, శంకరాచార్య స్వామి వారు ఆ పీఠాన్ని స్వీకరిస్తున్నారు. అందరూ దర్శనం చెయ్యండి.
எப்படி போடுங்க பெரிய உட்காந்துப்பா, உடனே பக்கத்துல கீழே உட்காந்துப்பா. அது வேண்டாம், அது ஒசரமா இருக்கும். இப்படி உட்காருங்க, இதுல உட்காருங்க, இப்போ உட்காருங்க. ஒரு நிமிஷம். இல்ல, கொடுத்ததுக்காக உட்கார சொல்றேன். அது ரைட், அது ரைட். இதுக்காக சொன்னேன்.
ఖలు అంజలిం కృత్వా పాణిభ్యాం అంజలిం కృత్వా
ஸ்வீகரிச்சு விட்டாருன்னு தெரியணுமே, ஸ்வீகரிச்சு விட்டாருன்னு அதுக்காக.
అవా
సంగతపాణి సంగతపాణి హస్తద్వయం హస్తద్వయం సంయోజ్య. పవన్ சொல்லி చెప్పండి, పవన్ చెప్పేసి. హస్తద్వయం సంయోజ్య, హస్తద్వయం సంయోజ్య.
காஞ்சிபுரம் சங்கர மடத்தின் 71வது மடாதிபதியாக ஆந்திராவைச் சேர்ந்த ஸ்ரீ கணேச சர்மா திராவிட் நியமனம் செய்யப்பட்டு தற்பொழுது அவர் இளைய பீடாதிபதியாகவும் பொறுப்பேற்று கொண்டிருக்கின்றார்.
கருடாசனத்தில் உட்காந்து ஆச்சாரியால அவர் பிரார்த்தனை பண்ண போறார்.
அது குறித்தான நேரலை காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கருடாசనంలో కూర్చొని ఆయన.
Every picture here has its own good story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. 15,000 happy stories in 12 years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.